ஏன்னா நாங்கள் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதுலேயே PDF ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஆன்லைன்லேயே எல்லாம் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. பேமெண்ட் ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு தாம்பரம் சிவில் இன்ஜினியருடைய ஸ்ட்ரென்த்து ஆனால் பரவாயில்ல, அது இலக்கை எட்டிடுவோம். இந்த குறுகிய காலத்தில் கொடுத்த அம்மன் ஸ்வீட்ஸுடைய senior sales manager Kannan sir அவர்களுக்கு, அவருக்கு ஒரு கீ பர்சன் வேணும். கண்ணன் சார் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த கண்ணன் சார் யாரு, நான் வேற பிராண்ட்ல இருந்தேன், 2-3 பிராண்ட்ல நான் இருந்தேன். இதை வந்து சத்யமூர்த்தி உறவினரும் கூட சிறந்த நண்பரும் கூட ஒரு 5 ஆண்டு காலமாக பிசினஸ் ஃபீல்டில் ஒரு அருமையான நண்பர், உறவினரும் கூட. அவர் வந்து கண்ணன் சார் சொன்னோடனே உடனே ஓகே கொடுத்து ஒரு பெரிய ஆர்டர்ஸ் பண்ணி இன்ன வரையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த அம்மன் ஸ்வீட்ஸ் உடைய நிறுவனத்தார் தன்னுடைய ப்ராடக்டை பற்றி சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்டேஜ் ஹானரிங் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் தரமான ஸ்வீட்ஸை சரியான விலையில் விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் Amman sweet. Handing over to master of ceremony joint secretary Kannan.
வணக்கத்தை சொல்லி இன்ற 78வது சுதந்திர தின நன்னாளில் இனிய மாலை பொழுதில் நமது தாம்பரம் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழாவிற்கு வருகிற இந்த அனைவரையும் வரவேற்று, இந்த விழா ஏற்பாடான அன்று முதல் இந்த விழாவிற்கு உதவிக்கரம் நீட்டிய Amman TRY கம்பிகளின் நிறுவனத்தின் பொறுப்பாளர் திரு கண்ணன் அவர்களை தலைமை தளபதி ஐயா திருஞானசம்பந்தம் அவர்கள் சால்வை அணிவிக்க மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன். மிஸ்டர் சூர்யா அவர்களுக்கு பொறியாளர் சரவணன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். பரணிதரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். பொறியாளர் ஜெயக்கொடி அவர்களை அழைக்கிறேன். நம்ம பொறியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான மூலப்பொருள், அந்த பொருளை பற்றிய ஒரு சின்ன ஒளிப்பதிவு.
கற்காலத்தை இயந்திரங்களின் காலமா மாத்தினதும் நம்ம கனவுகளுக்கு உருவம் கொடுத்து அதன் மூலமா நம்மளை வளர்ச்சி பாதையில பயணிக்க டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டு உறுதியின் அடையாளமா மாறி இருக்கும் Amman TRY TMT கம்பிகளை பற்றிய ஒரு தொழில்நுட்ப பயணம் தான் இது. இதுதான் Amman TRY TMTயோட புது பிளான்ட். சவுத் இந்தியாவிலேயே இதுதான் பிக்கஸ்ட் பிளான்ட். சென்னையிலிருந்து சரியா 120 கிலோமீட்டர் தூரத்துல நாயுடுபேட்டையில அமைஞ்சிருக்கிற இந்த பிளான்ட் கிட்டத்தட்ட 100 ஏக்கர் பரப்பளவுல இருக்கிறதால சவுத் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸையும் எந்த தடையும் இல்லாம ஈஸியா ரீச் பண்ணிட முடியுது. இந்த பிளான்ட்டோட சிறப்பு அம்சமே ஒரு நல்ல கம்பி தயாரிக்க தேவையான எல்லா ப்ராசஸும் இங்க ஒரே இடத்துல நடக்குது. அதாவது raw materials, melting furnace, continuous casting, CNC machine, rolling mill, block mill, punching box, cooling bed, control unit, testing lab, இப்படி எல்லாமே இங்கேயே இருக்கிறதால தரமான கம்பிகளை மிக